இதை நம்ம ட்ரைனிங் பண்ணதுக்கு இந்த வாய்ப்பு அளித்ததற்கு நம்ம அமைச்சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks to the and thanks to the state education department as well. So you have few minutes, sir. அவங்க பண்ண ட்ரைனிங் மட்டும் will quickly demonstrate. Start பண்ணுங்கம்மா.
வருக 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 என வரவேற்கிறோம்.
சார் சார் அவரை வர சொல்லுங்கள் சார். அவர்.
Ah, you can uh, start doing. Sir, இப்போ வந்து I show you the screen of each of the six E M Ts. அவங்க இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸ் எப்போன்னு சொல்லிட்டு அவங்களே அந்த ஸ்க்ரீன்ல பார்த்துக்கலாம் sir. That's advantage of this model. அதாவது green இருக்குல்ல, you can see that the, the green arrow here. So they need to be with the green. That means அவங்க they've been given full technical training in terms of the speed, the depth they need to go, everything they've been trained, and they can look at the screen and uh, self practice பண்ணிக்கலாம். ஒரு தடவை நாங்க சொல்லி கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் as long as the school has the kids, அவங்களாவே ஒரு every few months போக்கிற ரெஃப்ரெஷர் கோர்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம். This actually the one thing about C P R training is repetition. எத்தனை தடவை திரும்ப திரும்ப பண்றோம். And girls, ninety-eight, ninety-nine, ninety-six.
Chest pain வந்துச்சு. அப்புறம் வந்து வீட்டில் பண்ணும்பொழுது அவர் எயிட்டி டூ ஏஜில் இந்த சி- இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணதும் டக்குன்னு உயிர் வந்துருச்சுங்க. எயிட்டி நைனில் தான் அவர் இப்போ செவன் இயர்ஸ் அதுக்கப்புறம் இது ரெண்டு நாளாக நான் இதை வந்து ரொம்ப இந்த ட்ரைனிங்கை பார்த்து எல்லா ப
ப்ராக்டிக்கலாக சொல்லிக் கொடுத்தாங்க. வெறும் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட், வெறும் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்க்கும் சேர்த்து சொல்லிக் கொடுத்தாங்க. இங்கே எல்லாத்துக்குமே மு- மிக நுண்ணிக்க நுண்ணிய முறையில் சொல்லிக் கொடுத்தனால எங்க எல்லாராலையும் காப்பாற்ற முடியும் நம்பிக்கை வந்துச்சு. இனிமேட்டு நாங்கள் யாரும் கடத்துற கடந்து போற நபரா இருக்க மாட்டோம், காப்பாத்துற நபரா இருப்போம் நம்பிக்கை வந்துச்சு.
ஆனால் தண்ணி தெளிச்சு அவங்களை எழுப்பி, ஐயோ உங்களுக்கு மயக்கம் தான் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ்க்கு தான் கால் பண்ணுவோம். ஆனால் இந்த சிபிஆர் ட்ரைனிங் பண்ணனால, ஓ இவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் கால் ஆயிடுச்சு, நம்ம இந்த சிபிஆர் பண்ணால் அவங்க கொஞ்சம் ரெக்கவர் ஆவாங்கன்னு எங்களால் ஒரு உயிர் காப்பாற்றப்படுது. அதுக்காக இவங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஒரு மாணவருக்கு சொன்னால் அது பல மாணவர்கள் தான் வருங்கால தூண்கள்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மாணவருக்கு சொன்னால் நூற்றுக்கணக்கான மாணவருக்கு அது செயல்படும். ஆனால் இவங்க நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் சொன்னதால இவங்க நிறைய பேர்த்துக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது.
Very certificate மாதிரி கொடுக்குறோம் சார். நான் பேரை கால் பண்ண அர்ச்சனா, யமுனா, மனிஷா பேகம்.